வியாழக்கிழமை விடிகாலை 3ஆம் தேதி ஏப்ரல் 20, 2025 2:35க்கு வக்ஃப் போர்டு பில்லு லோக்சபால பாஸ் ஆயிடுச்சு. 288 NDA ஓட்டு, 232 மற்ற அப்போசிஷன் கட்சிகள். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். எல்லாரோட கான்சன்ட்ரேஷனும் இந்த வக்ஃப் போர்டு அமெண்ட்மெண்ட் பில்லு, இது டிவியிலிருந்து, பத்திரிகைகள்ல இருந்து, சோசியல் மீடியால இருந்து, வாட்ஸ்அப்பு, அதுக்கப்புறம் ட்விட்டர், இன்ஸ்டா, எல்லாம் ஃபேஸ்புக், இதான் டாபிக். அங்கதான் வந்து பிஜேபியினுடைய அரசியல் சாணக்கியத்துவம் அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் பெருமையா அப்படியே மிளிர்றதை நான் பார்த்தேன். மிளிர்ந்து விட்டது. எதை பத்தி அப்படின்னா, வக்ஃப் போர்டுனுடைய பில்லு முடிஞ்ச உடனே நானும் பார்த்துக்கிட்டே இருந்தேன். நீங்க நம்ப மாட்டீங்க, நான் 3 மணிக்கு தான், 3:30 மணிக்கு தான் தூங்கவே போனேன். அந்த பார்லிமெண்ட்ல எல்லாரும் ஓட்டு ஆயிடுச்சு, பாஸ் ஆயிடுச்சுன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனா மெம்பர்ஸ் யாரும் கலைஞ்சு போகவே இல்லை. எல்லாரும் அங்கேயே உட்காந்துருக்காங்க. எதுக்காக உட்காந்துருக்காங்க, எதுக்காக உட்காந்துருக்காங்க அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வந்துகிட்டே இருந்தது. அப்பதான் வந்து ஒருவேளை மணிப்பூர் லிஸ்ட் பண்ணிருக்காங்களோ இன்னைக்கு பிசினஸ் அஜெண்டால அப்படின்னு. நீங்க 2ஆம் தேதி வந்து காலையில 11 மணிக்கு பார்லிமெண்ட் லோக்சபா ஆரம்பிக்குது. நைட்டு 2 மணி வரைக்கும் டிஸ்கஷன் போகுது. பாத்துக்கங்க எவ்வளவு நேரம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, கிட்டத்தட்ட 13-14 மணி நேரம் நான் ஸ்டாப் டிஸ்கஷன். அதை தாண்டி மணிப்பூரினுடைய டிஸ்கஷன் அப்படின்னு. எதுக்காக இந்த மணிப்பூர் டிஸ்கஷன்? ராகுல் காந்தியும் அப்போசிஷன் லீடர்ஸும் மணிப்பூர்ல அராஜகம் நடக்கிறது, மத்திய அரசு கண்டுக்கிறதே இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு ஓயாம இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணணும், பார்லிமெண்ட்டுக்கு வாங்க, வந்து பேசுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அதனாலதான் அந்த 2ஆம் தேதி வக்ஃப் போர்டு பில்லுக்கு அடுத்தது டிஸ்கஷன்ல மணிப்பூர் அஜெண்டா, பிசினஸ் அஜெண்டா, லோக்சபாவுடைய பிசினஸ் அஜெண்டான்னு அதுல இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இதை எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, வக்ஃப் போர்டு பில்லு முடிஞ்ச உடனே மணிப்பூரை பத்தி டிஸ்கஷன் அப்படின்னு ஸ்பீக்கர் அனௌன்ஸ் பண்ண, அப்போ அப்போசிஷன் பார்ட்டி எல்லாம் குயோ முறையோன்னு கத்தினாங்க. நைட்டு 2:30 மணி ஆகுது இப்ப. அப்பா இது இந்த டேட்டுனுடைய இன்னைக்கு முடிச்சாகணும், பிசினஸ் அஜெண்டால இருக்கு, உங்க எல்லாருக்குமே முன்னாடியே சொல்லியாச்சு, இதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம்னு சொல்லிட்டு காலதாமதம் 8 மணி நேரம் தான் வக்ஃப் போர்டு பில்லுன்னு சொன்னதை காலதாமதம் ஆக்கி கூச்சல் குழப்பமெல்லாம் உண்டு பண்ணி டிலே பண்ணினது வந்து நீங்க தான், அதனால இதை நான் நிறுத்த முடியாது, இது கண்டினியூ ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு மணிப்பூரை வந்து எடுத்துட்டாங்க. அமித்ஷா விறுவிறுன்னு பழைய ஸ்டோரி எல்லாம் சொன்னாரு. குறிப்பா அவர் வந்து சில விஷயங்கள் என்ன சொன்னாருன்னா, மணிப்பூரை பொறுத்த வரைக்கும் 2 வருஷமா அமைதியே இல்லாம இருக்கு, அதை பத்தி எங்களுக்கு மிகப்பெரிய கவலை, நாங்க வந்து இதை அரசியலாக்க விரும்பல, பட் நீங்க அரசியல் ஆக்கினாக்க நாங்களும் அரசியல் ரீதியில தான் பதில் சொல்லுவோம், இது ஒரு ஸ்ட்ரிக்ட் வார்னிங் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அவரு எடுத்த உடனே இந்த சொல்லிட்டாரு.
அதுக்கப்புறம் எங்களை பொறுத்த வரைக்கும் அதை வச்சு அரசியல் செய்யணுங்கிறது கிடையாது. எங்களுக்கு இந்த நாட்டினுடைய எல்லா பகுதியுமே பாரதம் தான். அங்க மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவணும், மக்கள் சந்தோஷமா இருக்கணும், வளர்ச்சியை நோக்கி செல்லணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய கொள்கை இது அப்படின்னு சொல்லி தீவிரமா சொல்லிட்டு அதுக்கு ஒன்று ரெண்டு உதாரணங்களை சொன்னார். மணிப்பூர்ல ஏகப்பட்ட டிஸ்டர்பன்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. நாங்க ஒரு உதாரணத்துக்கு வந்து எந்த எசென்சியலா இருந்தாலும் அங்க வந்து தடையின்றி தட்டுப்பாடின்றி கிடைக்கிறதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணிருக்கோம். எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ஒன்று சொல்றோம், இன்ஜினியரிங் எஜுகேஷனா இருக்கட்டும், மெடிக்கல் எஜுகேஷனா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் ஆன்லைன்ல முன்னெடுத்து செஞ்சிருக்கோம். அதனால அதுலயும் வந்து ஒன்றும் பெருசா நாங்க பின்னடைவு அடையவில்லை. பெருமளவுல இந்த 2 மாசத்துக்குள்ள நிறைய இன்சிடென்ட்ஸ் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது தவிர அவர் இன்னும் வந்து எங்களை எப்ப பார்த்தாலும் 200 பேர் இறந்துட்டாங்க, 300 பேர் இறந்துட்டாங்க, வீடு கொளுத்தப்பட்டது எல்லாம் கரெக்ட். எப்பையில இருந்து நடந்தது, யாரால நடந்தது, எப்படி தூண்டி விடப்பட்டது, அதை தான் நீங்க பார்க்கணும். அரசால அரசியல் ஆக்காதீங்க. காங்கிரஸ் ஆட்சியில இருந்த போது 1000 பேர் என்கவுண்டர்ல இறந்திருக்காங்க, 1000 பேர் என்கவுண்டர்ல இறந்திருக்காங்க. குறிப்பா ஒரு இன மக்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லி யாரை அட்டாக் பண்ணீங்க, யாரை வந்து காப்பாத்துனீங்கன்றது எல்லாமே அந்த அரசியல் நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நாங்க என்ன முன்னெடுக்கிறோம்னா எங்களை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் அரசியல் மாற்றங்கள் மணிப்பூர்ல நடந்ததை பத்தி சொல்லியிருக்காங்க. சில நிகழ்வுகள் நடந்தன. எங்களுடைய ஓன் அரசு அதை வந்து கலைச்சிட்டு சீஃப் மினிஸ்டர் ரிசைன் பண்ணாரு. நாங்க வந்து உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தோம். உங்ககிட்ட நம்பரே கிடையாது, நம்பர் ஆஃப் எம்எல்ஏ ரொம்ப குறைவு. நீங்க வந்து எங்க மேல நோ கான்பிடன்ஸ் மோஷன் கொண்டு வரதுக்கே உங்களால முடியல, அந்த அளவுக்கு எம்எல்ஏக்கள் குறைவா இருக்காங்க. அதை தவிர நீங்க என்ன பண்ணிருக்கீங்க அப்படின்னாக்க, உங்களை ஆட்சி அமைக்கிறதுக்கும் நாங்க விருப்பப்பட்டோம். உங்ககிட்ட எம்எல்ஏ இல்ல ஆட்சியில உட்கார்றதுக்கு. அதனால நீங்க சும்மா வந்து பிரச்சனையை கிளப்பி விட்டுக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருந்தீங்க. உங்களுக்கு ஆதரவா பத்திரிகைகளும் இருந்தாங்கிறது வெட்ட வெளிச்சம் அப்படியெல்லாம் சொல்லிட்டு அது முடிச்சிட்டாரு அமித்ஷா. அதனால எங்களை பொறுத்த வரைக்கும் மணிப்பூர் வந்து சகஜ நிலைமைக்கு வெகு விரைவில் வந்தாகி விட்டது, இன்னும் கொஞ்சம் தான் பாக்கி அப்படின்ட்டார் சொல்லி முடிச்சிட்டாரு. அப்போ வந்து ஸ்பீக்கர் வந்து அடுத்தது அப்போசிஷன்ல கேட்பாங்க யார் பேசுறாங்கன்னா, அதுல வந்து லிஸ்ட் படி பேர் யார் கொடுத்துடணும், எல்லாமே முன்னாடியே கொடுத்துடணும் ஸ்பீக்கர் கிட்ட. யார் வந்து மெயின் ஸ்பீக்கர், யாரு சப்சிடரி ஸ்பீக்கர், அது அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க டைம் அலோகேட் பண்ணுவாங்க. 10 நிமிஷம், 8 நிமிஷம், 5 நிமிஷம்னு. அதை மீறி தான் வந்து நம்ம தமிழ்நாடு எம்பிகள் நீங்க பாத்தீங்கன்னாக்கா சுத்தி வளைச்சு பேசுவாங்களா, மெயின் பாயிண்ட்டுக்கு வரவே மாட்டாங்க. ஆனா வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா டைம் முடிஞ்சு போயிருக்கும். ஏன்னா அவங்களுக்கு டைம் பாஸ் தான் பண்ணணும். அப்போ வந்து ஸ்பீக்கர் கிட்ட சார் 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 5 நிமிஷம் சார், இன்னும் ஒன்லி 10 மினிட்ஸ் சார் அப்படின்லாம் பேசுவாங்க. அவர் கூடாது அப்படின்னு அப்புறம் அலோவ் பண்ணுவாங்க, சொல்லி தொலைக்கட்டாங்க. ஏன்னா சுத்தி சுத்தி விஷயம் ஒன்றும் கிடையாது, பேச முடியாது அவங்களால. அந்த மாதிரிதான் இது வரைக்கும் பல பார்லிமெண்ட் செஷன்ல நான் நேரடியாக என் கண்ணால பார்த்திருக்கேன். நேற்றுக்கு நான் 3:30 மணி வரைக்கும் உட்காந்து பார்த்தேன். சரி, இப்ப நமக்கு விஷயத்துக்கு வருவோம். இப்ப என்ன பண்ணிட்டாங்க, சசி தரூர் எழுந்து 2-3 நிறைய அப்போசிஷன் எம்பிஸ்லாம் வந்து இப்ப இதை நடத்தக்கூடாது அப்படின்னாங்க. ஏன் நடத்தக்கூடாது? நேரம் ஆயிடுச்சு. அதெல்லாம் முடியாது, இன்னைக்கு ஷெட்யூல் பண்ணிருக்கு, இன்னைக்கு ஆக வேண்டிய பிசினஸை இன்னைக்கு தான் செய்யணும், இன்னைக்கு சாப்பிட வேண்டியதா இன்னைக்கு தான் சாப்பிடணும், நாளைக்கு சாப்பிட்றேன்னு ஒத்தி போட முடியாது அப்படிங்கிற மாதிரி ஸ்பீக்கர் சொல்லிட்டு, சசி தரூர் தான் மெயின் ஸ்பீக்கர் காங்கிரஸ்ல இருந்து, அவர்கிட்ட கேட்டார், நீ பேசுறதுக்கு. அவர் சொன்னாரு, சசி தரூர் நான் இப்ப வேணாம், நாளைக்கு வச்சுக்கணும். அதெல்லாம் முடியாது, நீ பேசுறதுனா பேசு, உனக்கு ரெண்டே சாய்ஸ் தான், ஒண்ணு பேசு, இல்ல நான் அடுத்தவங்களை பேச சொல்றேன் அப்படின்னு. உடனே சசி தரூர் வழக்கம் போல எல்லாம் பாட்டெல்லாம் பாடிட்டு கடைசியில என்ன சொன்னாரு அப்படின்னா, நாங்க வந்து அமைதியை விரும்புறோமா, பிரசிடென்ட் ரூல் தான் பெஸ்ட், நல்லது, அது இதுன்னு வழ ஏதோ பேசினாரு. அவர் பேசிட்டு அவர் பேசுறதெல்லாம் பார்த்தாக்க காங்கிரஸ்காரங்களுக்கே எரிச்சலா இருக்கும், என்னடா இவர் வந்து சேம் சைடு கோல் போடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஒண்ணுமே சொரத்தே இல்லாத ஒரு பேச்சு. அதுக்கப்புறம் வந்து இங்க இருக்கிற தமிழ்நாடு பெண் எம்பி ரொம்ப பாப்புலர் தான், அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சவங்க தான், நான் அவங்க பேரை விரும்பல, ஆட்சியில இருக்கக்கூடியவங்களுடைய அவங்க வந்து அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணாங்க, தடுக்க ஸ்பீக்கர் முடியாதுன்ட்டார், அதெல்லாம் நோ அப்ஜெக்ஷன், பேசணும்னா பேசுங்க, இல்லைன்னா வேணாம். இதெல்லாம் அப்படியே நடந்துகிட்டே இருந்துச்சுங்களா. இந்த மணிப்பூர்ல முக்கியமான விஷயமா நம்ம எதை பார்க்கறோம் அப்படின்னா, அமித்ஷா சொன்னதுதான், அமைதி திரும்பிடுச்சு. எதனால வந்து நீங்க யோசிச்சு பாருங்க, நல்லா யோசிங்க. The entire country, நாடு முழுவதும் வக்கு போர்டு வக்கு போர்டு வக்கு பில்லுன்னு நான் கூவிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. யாருமே இந்த மணிப்பூரை வந்து இங்கேருந்து போனா அங்க வந்து சுட்டு கொன்னுட்டாங்க, இது பண்ணிட்டாங்கன்னு அக்கறையோட இங்க வந்து இது மெழுகுவத்தி வச்சுக்கிட்டு ஊர்வலம் போறது என்னென்னமோ செஞ்சாங்களா இல்லையா? அவ்வளவு வந்து ஒரு சீரியஸ்னஸ் காமிச்சாங்களா இல்லையா? ஏன் அந்த மணிப்பூர் டிஸ்கஷன் போது அவங்க யாருமே வரல? பிஜேபி சைட்ல 2:30 மணியாவது 2:30 மணியாவது 3 மணியாவது எல்லாம் அப்படியே ஃபுல் எனர்ஜி எந்தூசியாசத்தோட உட்கார்ந்துருக்காங்க. நாட்டினுடைய நடப்புப்பா இது அப்படின்னு, முக்கியமான விஷயம் நீங்க தானே சொன்னீங்க அப்படின்னு. அதே ஆப்போசிஷன்ல எல்லாம் பெஞ்சு காலி, தூங்கி வழியிறாங்க, பாதி பேர் போயாச்சு. எனக்கு தெரிஞ்சு நான் வந்து தமிழ்நாடு எம்பிக்களை அதிகமா அங்க பார்க்கவே இல்லை. அப்படியே காமிப்பாங்க இல்லையா, அது எல்லாம் போயிட்டாங்க. இதுதான் அவங்களுக்கு மணிப்பூர் மேல இருக்கிற அக்கறை. ஏன் பேசியிருக்கணுமே? எவ்வளவோ வந்து மீடியாலையும் சோசியல் மீடியாலையும் டிவிலையும் டிபேட்லையும் உட்கார வச்சு எல்லாரையும் போட்டு மத்திய அரசை பாடப்படுத்தி எடுத்தீங்களே, இப்ப ஏன் வந்து பாராளுமன்றத்துல உங்களுக்கு ஒரு சான்ஸ்? தூக்கம் முக்கியமா, சாப்பாடு முக்கியமா, கேன்டீன் தான் முக்கியமா அப்படின்னு நான் கேட்கல, பல பேர் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க இப்ப இனிமே தான். ஏன்னா இந்த வரைக்கும் எதுவும் தெரியாது யாருக்குமே. வந்து பிரசிடென்ட் ரூலை பார்லிமெண்ட்ல அக்செப்ட் பண்ணிட்டாங்க, அது பத்தின டிஸ்கஷன் எடுத்தது, அது எல்லாமே முடிஞ்சு போச்சு. இனிமே அப்போசிஷனுக்கு இனிமே மணிப்பூரை பத்தி பேசுறதுக்கான எந்த தகுதியும் இல்ல, சான்ஸும் கிடையாது அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா நேற்றுக்கு ப்ரூவ் ஆயிடுச்சு. இதுல குறிப்பா என்ன பாக்குறோம் அப்படின்னாக்க, ராகுல் காந்தி இவ்வளவு முக்கியமான ஒரு வக்ஃப் போர்டு பில்லு அமெண்ட்மெண்ட்டினுடைய பில்லை பத்தி டிஸ்கஷன் இருக்கு, ஃபுல் டே அவர் வரல. அதை தவிர வந்து அவங்களுடைய சகோதரியான பிரியங்கா வாத்ரா அவங்களும் வரல, ஆப்சன்ட். நான் கேள்விப்பட்ட ராஜ்யசபா பார்க்க முடியல, ஏன்னா அதுல காமிக்கல, நான் பார்க்கல. சோனியா காந்தி அம்மையாரும் வரவில்லை அப்படிங்கறத நியூஸ் எல்லாம் வந்தது, அதை பார்க்க. ஆக மொத்தம் இந்த குடும்பமே என்ன நாட்டு நடப்பை பத்தி தெரிஞ்சுக்க போறீங்க, என்ன நாட்டு மேல அக்கறை இருக்கு, எப்பேற்பட்ட முக்கியமான ஒரு டிஸ்கஷன் நடந்துகிட்டு, விவாதம் நடந்துகிட்டு இருக்கு, அதை நீங்க வந்து கம்ப்ளீட்டா புறக்கணிச்சிருக்கீங்க. இது எப்படி இருக்கு அப்படின்னாக்கா பல பேருடைய ட்விட்டர்ல இருந்து செய்திகள்ல இருந்து நான் தெரியும், என்னுடையதும் அதே ஒப்பீனியன் தான். ஒரு வார்ல வந்து ஜெனரல் முக்கியமான தலைவன், போரை எடுத்து நடத்தக்கூடிய தலைவன், அவர் வந்து ஓடி போயிட்டாரு, அந்த சீன்லயே இல்ல. அப்புறம் நீங்க வந்து உங்க ஃபுட் சோல்ஜரை வச்சு காப்பாத்தணும்னு எதிர்பார்க்கணும். அவர் வந்து பிரைம் மினிஸ்டர் வேற ஆகணும்னு எல்லாரும் ஆசைப்படுறாங்க. ஒரு அப்போசிஷன் டிஸ்கஷனுக்கு வர முடியல அவரால். என்ன மாதிரியான அக்கறை இந்த நாட்டு மேல இருக்கு இவங்களுக்குலாம். சரி, இதுல வந்து என்னன்னா இந்த பிரஸுக்கே இவங்க வந்து ஜாஸ்தி ஒன்றும் இன்ஃபர்மேஷனே கொடுக்கல முன்னாடி. எதனால கொடுக்கல அப்படின்னா, நான் சொன்னேன் இல்லையா, முன்னாடியே சொன்னேன், ஃப்ரீ மூவ்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு அமித்ஷா. ஆர்மி ஜஸ்ட் பாதுகாப்புக்கு தான். பல பேர் ஆயுதங்களை கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டாங்க கவர்னருடைய வேண்டுகோளுக்கு இணங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் பாக்கி இருந்தாங்க, எல்லாரையும் வளைச்சு புடிச்சு எல்லாத்தையும் புடுங்கியாச்சு, எல்லாம் ஒன்றும் பாக்கி கிடையாது. அந்த மாதிரி ஸோ பத்திரிகைகளும் காங்கிரஸும் இந்த விஷயத்தை வந்து அடுத்த நாள் இருந்திருந்தனாலோ இல்லை வேற ஏதாவது ஒரு நாள் இருந்தாலோ ஊதி ஊதி இல்லாத ஒரு பிரச்சனைய ஊதி ஊதி பெருசாக்கி, இல்ல இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன, மூலமான ஆதாரமான என்ன செய்தி, என்ன வந்து பிரச்சனை அப்படிங்கிறத கண்டுக்காம மேலோட்டமா ஊதி ஊதி பெருசாக்கி அந்த மணிப்பூர் மாநிலத்தை ஒரு பதட்ட நிலையிலையும் இதுலயுமே வச்சிருக்கிறது, மத்திய அரசை சாடிக்கிட்டே இருக்கிறது, இதுதான் அவங்க குறிக்கோள். அதை வந்து கம்ப்ளீட்டா முறியடிக்கப்பட்டது நேற்று பாராளுமன்றம் லோக்சபாவில் அப்படிங்கிறத மிக தெள்ள தெளிவா நமக்கு தெரியுது. ஸோ மக்கள், குறிப்பா அப்போசிஷன், அதை சேர்ந்த மற்ற பார்ட்டிகள், அதுக்கப்புறம் இந்த பெய்டு மீடியாக்கள், இவங்களை வந்து மணிப்பூரிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டார்கள். அதனால மணிப்பூரினுடைய பிரச்சனை வெகு அளவில் குறையும், இல்லைன்னா இவங்க ஊதி ஊதி பெருசாக்குவாங்க அப்படிங்கிறதுக்காக ஒதுக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறது கிளியரா அருமையான ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லலாம். சார் மணிப்பூரை பத்தி இப்படி பேசுறீங்களேன்னா அது பிஜேபியினுடைய ஸ்ட்ராட்டஜி, பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி அந்த அளவுக்கு இருக்குங்கிறதுக்கு ஒரு உதாரணம். இது மாதிரி ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு விதமான திறமையான உத்திகளை கையாளுக்காங்க, திறமையான ஸ்ட்ராட்டஜி எடுத்திருக்காங்க. ஜம்மு காஷ்மீரினுடைய ஸ்பெஷல் சிறப்பு அந்தஸ்து ஆன ஆர்டிகல் 370 எடுக்கும்போது இந்த மாதிரிதான் ராஜ்யசபால அப்ப வந்து பவர் இல்லை, பெரும்பான்மை இல்லை. வெளிநாட்டுக்கு பல அப்போசிஷன் எம்பிக்கள் ஆசை காட்டி டூர் அழைச்சிட்டு போனாங்க அப்படிங்கிற நியூஸ் எல்லாம் கூட இருக்கு. அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி சரியான நேரம், நான் அடிக்கடி உங்ககிட்ட இதை தான் சொல்றேன், சரியான நேரம் சரியான சந்தர்ப்பம் அந்த இடத்துலதான் அடிச்சு நொறுக்குவாங்க. எல்லா எம்பியும் ஒரே டயர்டு, வீக்கா இருக்காங்க, அப்படியே தூங்கி வழியிறாங்க, பேசுறதுக்கு சக்தி இல்லாம. ஆனால் பிஜேபி மட்டும் நல்ல சக்தி வாய்ந்த நல்ல நீங்க வந்து பார்த்திருக்கணும். அவ்வளவு என்னத்துக்குங்க, ஸ்பீக்கரே அப்படியே எந்தூசியஸ்டிக்கா அலர்ட்டா இருக்காரு அவரு. அமித்ஷா எப்படி பேசினாரு தெரியுமா அந்த விஷயத்தை? நல்லா அப்படியே அலர்ட்டா ஃபுல் எனர்ஜின்னு வாங்கலாம் அந்த மாதிரி இவங்க எல்லாம் தூங்கி வழி அந்த மாதிரி இடத்து அதுதான் சரியான சந்தர்ப்பம். மணிப்பூரினுடைய பிரச்சனை முடிஞ்ச உடனே ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து அமித்ஷாவை பார்த்து கேட்கிறாரு, சார் வந்து இந்த மாதிரி ராகுல் காந்தி தான் வேணும்னு சொன்னாங்க. ஆமா, அவருக்காக தான் நாங்க இந்த இஷ்யூவே எடுத்தோம். ஆனா என்ன ஆச்சு, அவரு வரல, நாங்க என்ன செய்ய முடியும்? இல்ல சார், இது மாதிரி ராத்திரி 2:30 மணிக்கெல்லாம், விடிகாலையில 2:30 மணிக்கெல்லாம் வச்சா என்ன பேசுற நீ? இவ்வளவு எம்பிஸ் இருக்காங்க, அவர் opposition leader, leader of the opposition, அவருக்கு பதவி வேற கொடுத்துருக்காங்க. இது என்ன அவருடைய சொந்த ஆபீஸா? பார்லிமெண்ட்பா, நாட்டினுடைய பார்லிமெண்ட். எல்லாருக்குமே தெரியும் பிசினஸ் அஜெண்டா என்னன்னு முன்னாடியே சொல்லியாச்சு. அவருக்கும் தெரியும் இன்னைக்கு இந்த மணிப்பூர் விஷயத்தை பத்தி நாங்க பேச போறோம்ன்றது. அவர்கிட்ட போய் என்ன எதிர்பார்க்கிறீங்க பத்திரிகையாளர்களா, நீங்க எல்லாம் என்ன எதிர்பார்க்கிறீங்க? நாங்க வந்து ராகுல் காந்தி கிட்ட போய், சார் உங்களுக்கு எப்ப ஃப்ரீயா டைம் இருக்கு, உங்களுக்கு எப்ப வசதிப்படும், இந்த மாதிரி பார்லிமெண்ட்ல மணிப்பூரை பத்தி டிஸ்கஷன் வைக்கணும், நீங்க டைம் கொடுத்தீங்கன்னா நாங்க அதுக்கு தகுந்த மாதிரி நாங்க டிஸ்கஷனை வைப்போம். அப்போசிஷன் பார்ட்டிட்ட எல்லாம் கேட்டு செஞ்சு கன்வீனியன்ட் டைம் தானே சொல்லி தானே அனௌன்ஸ் பண்ணிருக்கோம். அதை விட போய் அவர் தனித்துவமா அவர்கிட்ட போய் கெஞ்சி கேட்டு டைம் ஃபிக்ஸ் பண்ணணும், என்ன பேசுறீங்க நீங்க, ஏதாவது இது இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு சாடு சாடிட்டாரு. ராகுல் காந்தியை பத்தி இருக்கக்கூடிய ஒரு நேரேட்டிவ், ஒரு இமேஜ் பில்டப்லாம் பண்றாங்கல்ல, அடித்து உடைக்கப்பட்டது இந்த நிகழ்வுல. அது ஒரு முக்கியமான பாயிண்ட். அதே மாதிரி தமிழ்நாட்டு எம்பிக்கள் ஒருத்தர் பேசல, ஒருத்தர் பேசல. அவங்களுடைய இதெல்லாம் வெட்ட வெளிச்சமா இப்ப அப்படியே உடைக்கப்பட்டு வெளியில வந்துகிட்டு இருக்கு ஒண்ணுன்னா. ஸோ இந்த மாதிரி ஒரு நிகழ்வு மணிப்பூரை பத்தி யாருக்குமே தெரியலங்க. நானும் பார்த்தேன், ஏதாவது பத்திரிகையில செய்தி வந்திருக்கான்னு. காலங்கார்த்தால 6:30 மணிக்கு எந்திரிச்ச உடனே பார்த்தேன், இல்ல செய்தி வரல. அதுக்கப்புறம் வந்து வீடியோஸ் ஏதாவது வந்திருக்கானா பார்க்கல, வந்திருக்கும், இப்பதான் வர ஆரம்பிச்சிருக்கும் அநேகமா. ஏன்னா எல்லாருமே என்ன மாதிரி சில பேர் இருப்பாங்க, ராக்கோழின்ற மாதிரி உட்காந்து பார்த்து எடுத்து செய்யறது, அவங்களும் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ இதெல்லாம் தான் ஆக மொத்தம் ஃப்ளோர் மேனேஜ்மெண்ட், பார்லிமெண்ட்டை எப்படி நடத்துறது, நாட்டினுடைய நலனை எப்படி பார்லிமெண்ட்டை வச்சு முன்னெடுக்கிறது, அதுல ரெசல்யூஷனை பாஸ் பண்ணி செய்யறது, எல்லாத்துலேயுமே உண்மையான ஒரு தேசியவாத கட்சி அப்படின்னா உடனே சொல்லலாம் நீ சங்கி அப்படின்னு சொல்லிட்டு போங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பாஜக நாட்டுக்கு நல்லது செய்யறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாஜக தலைவர் ஒருத்தர் தான் தைரியமா எதிர்த்து எல்லாத்த பத்தி ஆளுங்கட்சியை பத்தின ஊழல்களோ மற்ற எதுவும் லா அண்ட் ஆர்டரோ எதிர்த்து கேள்வி கேட்கிறாங்க. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க செய்யறது நல்லதுன்னு இன்னை தேதியில எனக்கு படுது. நாளைக்கு அவங்களும் மாறலாம், காட்சிகள் மாறலாம், நானுமே கூட மாறலாம். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.